பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் சூளை வைப்பதற்கு மிகவும் சிரமமாக உள்ளதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி அன்று உலகத்தில் வாழும் தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் பொங்கல் திருநாளில் மண்பானையில் பொங்கல் வைத்து குடும்பத்துடன் வழிபட்டு வருவது நமது தமிழர்களின் பாரம்பரியமாகும். இந்த நிலையில் பொங்கல் திருநாளுக்கு இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்கு உட்பட்ட மணலூர்பேட்டை அருகே பிள்ளையார்பாளையம் கிராமத்தில் சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்பானைகள் மற்றும் மண் அடுப்புகள் செய்யும் பணிகளில் பகல் இரவு பாராமல் தீவிரமாக தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் 1 கிலோ அளவு உள்ள பொங்கல் வைப்பதற்கான பானை ரூபாய் 70 முதல் 80 வரையிலும், அதேபோல் 2 கிலோ முதல் 10 கிலோ வரையிலான பொங்கல் வைப்பதற்கான பெரிய பானைகள் 700 முதல் 800 வரையும் விற்பனை செய்து வருகின்றோம். மேலும் தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நாங்கள் பானைகள் தயாரித்து சூளை வைக்காமல் வீட்டில் உள்ள குடோன்களில் அடுக்கி வைத்துள்ளோம். இதனால் எங்களுடைய வியாபாரம் முற்றிலும் பாதிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதே போன்று கடந்த வருடம் கார்த்திகை தீப திருநாட்களிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நாங்கள் சூளையிடாமல் அகழி விளக்குகள் செய்ய முடியாமல் வியாபாரம் மிகவும் பாதித்தது. ஆகவே தமிழக அரசு எங்களுடைய மண்பாண்ட தொழில் பாதிக்காத வகையில் எங்களுக்கு பொது இடத்தை ஒதுக்கி தந்து ஒரு குடோன் போல் அமைத்து கொடுத்தால் மழைக்காலங்களில் நாங்கள் தங்கு தடையின்றி எங்களுடைய தொழிலை செய்வதற்கு வசதியாக இருக்கும். அதுபோல் இந்த பகுதிகளில் மண் கிடைப்பதில் மிகவும் கஷ்டப்படுகின்றோம். மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தகுந்த அதிகாரிகளிடம் மற்றும் போலீஸ் துறையினரிடம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு உரிய மண் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். எங்கள் தொழில் பாதிக்காத வகையில் தமிழக அரசுக்கும் நலிந்த மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நிதி உதவியும் வங்கிகளில் லோன் வசதியும் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்பொழுது ரிஷிவந்தியம் தொகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் சுமார் 1000 குடும்பங்களைச் சேர்ந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்பாண்ட தொழிலை செய்து வருகின்றனர். ஆகவே எங்கள் தொழில் முடங்கிவிடாமல் தமிழக அரசு எங்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்க வேண்டும். அதேபோல் நாங்கள் பாரம்பரியமான இந்த தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது. தற்பொழுது எங்கள் பகுதியில் வசிக்கும் வீடுகள் அனைத்தும் மிகவும் சேதமடைந்த நிலையில் மிக ஆபத்தான நிலையில் இருக்கின்றது. அதையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் மண்பாண்ட தொழிலை செய்து வருகின்றோம். எங்களுக்கு அரசு உரிய வீடு கட்டித்தர வேண்டும் என்றும் மேலும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
மேலும் கிராமத்து மக்கள் மட்டுமல்ல, நகரத்தில் வசிக்கும் பொதுமக்களும் பொங்கல் வைப்பதற்கு பானைகள் வாங்கி அதில் பொங்கல் வைத்தால் உடல் நலம் ஆரோக்கியம் மேம்படும். எங்களுடைய மண்பாண்ட தொழிலும் மிக சிறப்பான முறையில் இருக்கும். உங்களால் நாங்களும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க ஒரு வாய்ப்பு உருவாகும். ஆகவே நகரத்தில் இருக்கும் மக்களுக்கு பித்தளை மற்றும் சில்வர் உள்ளிட்ட பாத்திரங்களில் பொங்கல் வைக்காமல் தமிழர்களின் பாரம்பரியமான மண்பானைகளில் பொங்கல் வைத்து தங்கள் குடும்பத்துடன் கொண்டாட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்ட தமிழக அரசு எங்களுக்கு உரிய சலுகைகள் அளித்து மண்பாண்ட தொழிலை நலிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் என்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ரிஷித்தம் தொகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம். எங்கள் மண்பாண்டம் செய்கிற தொழிலாளிங்க ஒன்று எங்கள் பொழைப்பு அகலு இந்த வருஷம் பொழைப்புக்கு கார்த்திகை மாதம் எங்களை பொழைப்பு கெடுத்துருச்சு. இந்த ஆட்டமும் பொங்கலுக்கும் பானை செஞ்சு சூளை வைக்க முடியாத எவ்வளோ உடஞ்சி போச்சு, மழை பெஞ்சு ஒழுவி. எங்களுக்கு நீங்கள் தான் ஏதோ ஒரு உதவி பண்ணி நீங்கள் தான் ஏதோ கண்ணை காப்பாற்றணுங்க ஐயா. மண் எங்களுக்கு மண் கிடைக்க மாட்டுது. அங்கே போனால் மணிகாரு தாரு யார் தாசரு அங்கே மறிக்கிறாங்க. நாங்கள் எதுக்குமே பண்ண முடியாத எங்களை தொழிலாளி. அங்கே போனால் போலீஸ்காரர் வந்து அவங்க வேறு ஏன் புடி என்ன மண் எடுத்து போகிற நிறுத்து எங்களை மறித்து மறித்து எங்களை உயிரை வாங்குறாங்க ஐயா. இதுக்கு எங்கன்னா எங்களுக்கு மண் கொஞ்சம் ஒதுக்கி விட்டு எங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல வழி காட்டுங்க ஐயா. ஏதோ நீங்கள் தான் இருக்கணும் எங்கள் நல்ல வழியை காட்டுறதுக்கு.
இடம் ஒதுக்கி கொடுன்னு.
இல்லாத நாங்கள் அது ரெண்டு என்ன லோன் அடிக்கிறோம் சார். மழை பெஞ்சுனா ஊர் உள்ள வச்சா பேசுகிறாங்க. எங்கன்னா ரவை எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்டில் தனியாக எங்கன்னா புறம்போக்கில் கிரும்போக்கில் எங்கன்னா ரவை ஒதுக்கி இந்தா நீங்கள் வச்சு இங்கே உடையாருக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு வழிகாட்டினா நல்லது ஐயா.
உங்கள் பேர் என்ன?
சின்னியன்.
சின்னையனா?
ம், பிள்ளையார் பாளையம்.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
நானும் இப்போ 30 வருஷமாக வேலை செய்கிறேன் சார்.
இதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி ஆனால் இப்போ ஆடு மாடு மேய்ச்சிட்டு தான் இருந்தேன். அப்புறம் இந்த வேலை, அப்புறம் பசங்க 2 4 பசங்களும் ஆயிடுச்சு. 2 பொண்ணு ஒரு பையன். அவனை படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். அங்கே போனால் அவன் 10 லட்சம் 20 லட்சம் கேட்குறாங்க. நாங்கள் இந்த மண் பாண்டத்தை அடித்து நாங்கள் என்ன ஐயா பண்ணுறது? 10 20 அது சூளை வச்சா எல்லாம் உடஞ்சி போகுது. பாதிக்கு பாதி கூட தேர மாட்டுது. அங்கே போனால் அப்படின்றாங்க, 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு, உங்களுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறாங்க சார். இது எங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிதி ஒதுக்கி எங்களை இது கொஞ்சம் வழி காட்டுங்க. நல்லா வழி காட்டு.
நம்ம கிராமத்தில் மட்டும் எத்தனை பேர் இதே மாதிரி மண்பாண்ட தொழிலாளர் செய்வீங்க? நம்ம கிராமத்தில் மட்டும் சொல்லுங்கள்.
நாங்கள் ஒரு 150 வீடு இருக்குதுங்க ஐயா.
இந்த நம்ம கிராமத்தில் மட்டும் மட்டும்.
ஆமாம், அந்த பிள்ளையார் பாளையத்தில் மட்டும். ஆமாம், அது அவங்க என்னன்னு அது தெரியாது ஐயா.
அதே மாதிரி ரிஷிவந்தியம் தொகுதி
நம்ம அதோடு இருக்கும்.
இதை விட அதிகமாக தான் இருக்கும். நம்ம மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேயும் பரவாயில்ல நம்ம மண்பாண்ட தொழிலாளர்கள் வந்து வேலை செய்கிறீங்க.
ஆமாம், அது இது இப்போ பக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எல்லாம் இப்போ ஒரு 10-20 கிராமம் சேர்ந்துக்குது.
20 கிராமம் சுமார் ஒரு 1000 குடும்பம்னாச்சும் இருக்குமா?
ஆமாம், வரும் ஐயா.
சுமார் ஒரு 1000 குடும்பம் மண்பாண்ட தொழிலாளர்.
1000 குடும்பத்துக்கு மேலே ஒரு வச்சு கம்மி வராது.
ஆ ஆ ஆ.
இதை பண்ண.